பாருங்கள், நம்மது வந்து புதுசாக போர்டு கீடுலாம் ரெடி ஆயிடுச்சு. நிறைய சொல்கிறேன், சில விஷயங்களும் சொல்கிறேன். சரவணன் சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க, அட்டகாசமாக தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து இன்னைக்கு பாருங்க. எல்லாருக்கும் பாய் சாருக்கெல்லாம் மிலாடி நபின் நல்வாழ்த்துக்கள். என்ன பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேரளாவில் இருக்கிறவங்க ஓணம் பண்டிகை நல்லா அமோகமாக எல்லாம் கொண்டாடினோம். ஏன்னாக்கா கேரளா பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி இதை கன்னியாகுமரிக்கு அடுத்து வந்து மார்த்தாண்டத்துலேருந்து நிறைய பேர் கேரளா சைடு அந்த பக்கம்லாம் வந்து நிறைய பேர் வண்டி எடுத்துன்னு போயிருக்காங்க. நல்லா நல்லா சந்தோஷமாக கொண்டாடணும். இந்த திருச்செந்தூர் முருகன் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். குடும்பத்தோடு சந்தோஷமாக இன்னைக்கு கறி மீன் முட்டை எல்லாம் வாங்கி சூப்பராக சூப்பராக சமைச்சு சேர்த்து நல்லா இருக்கணும். முடிஞ்சாக்கோ கொஞ்சம் இந்த சைடு விட்டு அனுப்புங்க, தப்பே கிடையாது. சிக்கன் ஒரு அரை கிலோ, மட்டன் ஒரு அரை கிலோ இருந்தாலும் அனுப்புங்க. ஏன்னா பாய்ஸ் நேரம் பண்டிகை கொண்டாடும் போது நல்லா கும்பலாக சாப்பிடுங்க. கொஞ்சம் இப்படி அனுப்புங்க, நல்லாயிருப்போம். பாருங்க, இடம் பார்த்தீங்கன்னா நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்காடுலேருந்து பைபாஸ் வந்தோம்னா குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்லேயே நம்மளது இடம். குளோபல் ஸ்கூல் காட்டு, அப்படியே வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு கேளுங்க, யார் கேட்டால் சொல்லுவாங்க. ஏன்னா விஷாரம் குளோபல் ஸ்கூல் வேப்பூர் குளோபல் ஸ்கூல் பண்ணிட்டீங்கன்னா வந்துடலாம். இன்றைக்கி ஒரு ஷாப் வீடியோ போடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டவனுக்கு கிருப்பினால சிறப்பானதான் பண்ணிட்டோம். நானும் அப்போ போய் ரெண்டு பேரும் பண்ணிட்டு வந்துட்டோம்.
டூ வீலரில் போகும்போது
நீ எல்லாம் கரெக்டாக தான் பார்த்துங்களா? ஒரே சட்டி இல்லை.
அந்த சாமி கோயில்.
ஏங்க ஆளே இருக்க மாட்டேறீங்க. சட்டி ஒரே பட்டலத்துவா ஏன் எல்லாத்தையும் தரேன். தண்ணி படுத்துற அது வச்சு வந்துரு போய் போ. பார்த்து போச்சு. இது தண்ணி படுத்தாரு இருங்க. சரி, தண்ணி தண்ணி படு. நான் வாங்கிக்குமா. சரி, தரு தரு. தண்ணி தரணும் அவரு. அவருக்கு ரெண்டு பாஸ் கொடுத்துருவாங்க. போட்டு தண்ணி பாட்டில் வச்சு.
தண்ணி பாட்டில் கொடுத்துரு வருது. தண்ணி பாட்டில் இந்த இந்த கவரில் வச்சுக்கிறது எத்தனை இப்போ பார்த்து
ரெண்டு மூணு ஒரு மூணு வீடு ஒன்று எடுத்துறேன்.
ஆ அண்ணா ரெண்டு பேர் மூணுதா?
இங்கே போட்டு சூடாக இருக்குதுல்ல.
ஆ வாப்பா
இன்னும் வந்து இன்னும் சாம்பார் வேணும் உங்களுக்கு. சாம்பார் சாம்பார்
தண்ணி பாட்டில் கொடுத்துறேன். தண்ணி பாட்டில் கொடுத்துரு.
இன்னும்
ரசிக்குதா?
எது குத்துட்டா குத்துட்டேன்.
தண்ணி பாட்டில் ஒன்று கொடுத்துரு. ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள வாங்க. ஏங்க ஆளே வர மாட்டேங்கிறீங்க?
மொத்தம் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறதுனால கொஞ்சம் இடுப்பு வலிங்க.
ஐ
போயிட்டு போயிட்டு வந்து சரி இன்னைக்கு தான் கொஞ்சம் ஒரு வந்தேன் வந்து நீ வந்து வா சாமி கும்பிட்டு பார்த்தேன், அப்புறம் தான் வந்தேன் நான்.
மனுஷா பார்த்தா எல்லாருக்கும் உடம்பு சரியாக போகுதுல்ல,
ஏங்க வா, அதெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க.
தடுக்க முடியாதுல்ல.
ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழில் தான் என்பது. பையன் என்ன கேட்குறீங்களா? சின்ன பையன் என்ன பை பை என்ன கேட்குறீங்களா?
பையன் வேணாம் சார். தண்ணி பாட்டில் அந்த அம்மா கேட்க
அந்த அம்மா கிட்ட ஒன்று கொடுத்தா கொடுத்துட்டான் கொடுத்தான். இந்த தண்ணி கொடுத்தான்.
கூப்பிட வரா வா. அது கூத்துட்டு வந்துரு, கூத்துட்டு வந்துரு. தண்ணி வாங்கிக்கிறேன். மூணு வேணுமா? ஒரு தண்ணி பாட்டில் கொண்டு வந்து, தண்ணி பாட்டில் போடு. ஆ வணக்கம் வணக்கம்.
சாம்பார் ஆகிட்டீங்களா? என்ன ஒன்றும் ஆள் தானே? என்ன தண்ணி மட்டும் மட்டும் சட்னி மட்டும் கொடுத்து அவருக்கு.
சட்னி மட்டும் அவ்வளோ ஒன்றும் ஆகாது. தண்ணி மட்டும்.
அது குத்துட்டு
ஆ சரி போதும். ஆ அப்படியே
சட்னி சட்னி தான்.
பரவாயில்ல போடு. அப்புறமா எடுத்துக்கலாம். ஆ போடு.
அவருக்கு எத்தனை பாஸ் கொடுத்தா?
அவர் மூணு காசு.
குத்துரு, மூணு குத்துரு. அவர் வாங்கிட்டாரா? வாங்கிட்டா? சாம்பார் ஒன்று, சாம்பார் சட்னி. வணக்கம் வணக்கம். சாம்பார் சட்னிலாம் கொடுத்துட்டியா? இரு, எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கொடுத்துரு. சாம்பார் சட்னி இருக்குது, காலி ஆயிடுச்சா?
சாப்பாடு அந்த பையனுக்கு ஒரு குடிசாது.
குத்துரு குத்துரு, எடுத்து குத்துரு. தண்ணி பாட்டில் குத்துரு.
தனி பாட்டில் அங்கே உள்ளுக்கு தான் இருக்குங்க.
கிலோ போச்சு தம்பி.
ஏ நெருப்புல
தெரா பசங்க கேளு.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் குத்துரு.
என்னது தண்ணி பாட்டிலா?
ஒன்று தான் கொடுத்துருவோம்.
நிருமல
இது வேணுமே வாட்ச் ஒன்னே ஒன்று
பாட்டி பாட்டி.
அவர் பெரிய ஒருத்தர்
ஆ சரி, ரைட் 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 ரைட். ரொம்ப thanks sir.
ஆ ஏம்மா
ஓ கால் எப்படி இருக்குது இப்போ?
பரவாயில்ல, ஓரளவுக்கு இப்போ
அதை இன்னும் அது அதை புளியை உப்பு உப்பு மஞ்சாத்தூளை கொஞ்சம் விதமாக கொதிக்க வச்சு போடு.
வீக்கம் அப்படியே தான் இருக்குது போல.
போனா
நோ ஆ வித விதமாக போடு. சூடாக ரொம்ப போட்டுறாத. விதமாக கொதிக்க வச்சு போட்டு ராத்திரியில் படுத்துக்கோ.
ம்
ஆ பகலில் இது பண்ணாத.
அவர் சொன்னார் கம்மியாக லேட்டாக கட்டாரு, ரொம்ப கம்மியாயிடுச்சு.
லோ சுமாராகுதேப்பா.
ஆ பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி.
ஆனால் வீக்கம் அப்படியே தான் இருக்குல்ல.
வீக்கா வீக்கம் மட்டும் குறையில.
இல்லை அது ஆ போடுது.
அதே கட்டு போட்டுருந்தா ஒரே இதாகுது, கொஞ்சம் ஃப்ரீயாக கட்டு.
ஆ ஆ அவள் ஆறுனா தான் நல்லாயிருக்கும். காற்று ஆறணும்.
எங்கே வாங்குறீங்க சார் இதை?
இந்த கவர் கேட்டீங்க.
டிஃபனு சூப்பராக இருக்குது.
நல்லா இல்லைங்களா? நல்லா இல்ல, நல்லா இல்லை.
அதனால தான் கேட்குறேன்.
ஆ
ஆ
நான் ஒரு ஒரு இடமா மாத்துறேன்.
இல்லை, ஒரு ஐயரு இங்கே இருந்தார்.
இது
சாப்பாடு டெய்லி சாயங்காலம் சாயங்காலம்
இந்த
எப்படின்னாக்கா ஒரு சாமி ஸ்டெப் தான் வாங்குறேன்.
சாமி ஸ்கேப் இருந்தது பாருங்க, அது எங்கே வச்சுக்கிறாங்க ஹோட்டலில்?
இந்த ராணிப்பேட்டை சிவபிரகாஷ் மிட்டாய் கடை பக்கத்தில் என்ன நாயுடு மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு அவரு தான் வாங்குறேன்.
ராணிப்பேட்டை வச்சுக்கிறாரு. இப்போ வாங்குறீங்களா?
ஆமாம், அது என்னன்னாக்கா ஒரு வாரம் ஒருத்தக்கிட்ட இன்னொரு வாரத்துக்கு ஒருத்தர் இன்னொரு வாரத்துக்கு என்னன்னாக்கா இதில் வந்து நாலு இட்லி ஒரு இட்லி பார்சல் பண்ணி நான் கொடுக்குறது எல்லாருக்கும் அன்னதான் பண்ணுறதுடா.
அவர் என்ன
ஆ ஆ ஆ அதுவும் பார்த்தேன்.
அதில் மூணு இட்லி ஒரு வடை, ரெண்டு இட்லி ஒரு வடை, வடை வைக்கிறது கிடையாது, சட்னி வைக்கிறது கிடையாது.
படியே வைக்கிறது இல்லை சிலது. அது ஏன்னா கிட்ட வந்து பார்க்க முடியாது. சொல்கிறீங்க, துட்டு கொடுத்துட்டு போயிடுறீங்க.
ஆ
அவன் கட்டி வைக்கிறது எடுத்து வந்து கொடுத்துறீங்க.
அதுலேயும் பாரு அவங்க என்ன பண்ணுறாங்க பாரு.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது அந்த இட்லி.
ஒரு சட்னியை ஒரு சட்னியை காணும் வைக்கணும்.
ஆ ஆ ஆமாம்.
பத்து மணிக்கா வருவார் அவர் டெய்லி ஐயரு.
ஆ
அவர் நீங்கள் சாம்பார் சாப்பாடெலாம் நல்லா இருக்குதா சொல்லுங்கம்மா, நல்லா இல்லைன்னா வேறு இடம் நம்ம என்ன சும்மா வாங்குகிறோம், காசு கொடுத்தானே வாங்குறோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் கேட்பேன் போடு எல்லாருக்கும்.
அப்படி நல்லா
தம்பி உங்கள் பையனா?
என் பையன்
என்ன படிக்கிறப்பா?
பொருளாக இருந்தால் சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நான் சொல்லு வேறு மாட்டேன் அப்படின்னாரு.
அதான் அதான் அதான்.
அவர் இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டார் அவர் வேலைக்கு, அதனால தான் வரதில்லை.
ஆ
அதுமாரி நம்ம என்ன சும்மா கொடுக்குறாங்க, அதுக்கு நிறைய ஏமாற்றம் நிறைய.
அதான் அதான் அதான்.
ரொம்ப thanks sir.
ஆ right,
போய் வா. அதை கொதிக்க வச்சு போடுப்பா, வதமாக போடுப்பா.
சரிம்மா சரிம்மா. கார் வாங்கி பண்ணார் ஒரு அண்ணன். அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சொல்கிற வார்த்தைக்கு வந்து அது உண்மையிலே பளிச்சிரும் போல இதுன்றது அது கண் கொண்டா நிறைய பார்த்தது அது உண்மையிலே. ஏன் சொல்லிட்டேன்னா, அண்ணன் வந்து கார் வாங்கி பண்ணார் என்கிட்ட வந்து அழிச்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே. வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நேராக வந்தார். அவர் கட்சி பார்த்தா அவர் வாத்தியார். அவர் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, சரவணா நீ எவ்வளோ படிச்சு என்ன கேட்டார். சார் நான் எங்கே சார் ஏழாவது தான் சார் படிச்சுக்கிறேன். நான் எவ்வளோ தெரியும் படிச்சுக்கிறேன் தெரியுமானார். நான் வந்து ஒரு ஸ்கூலுக்கு பிரின்ஸ்பால் ஆகலாம் அந்த அளவு படி படிச்சுக்கிறேன்னாரு அவர். நீ எத்தனை படிச்சு சரவணா? ஏழாவது தான். சரவணா நானாவது படிச்சுக்கிறது வந்து பிரின்ஸ்பால் ஆகலாம், இன்றைக்கி வந்து நீ ஏழாவது தான் படிச்சுக்கிறேன்ற, ஆனால் அந்த காலேஜுக்கே ஓனர் ஆகலான்னாரு. அதே மாதிரி தான் சார், எங்கேயோ ரோட்லேருந்து நான் ஒரு வியாபாரம் பண்ணும்போது வாடகை இருந்து இன்றைக்கி ஒரு இடத்துக்கே வந்து முதலாளி ஆனந்து அண்ணனுடைய வார்த்தை உண்மையான ஒரு வார்த்தை அது. ஆனால் ஒன்று சார், உண்மையாக சொல்கிறேன் சார், நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு கடை பிடிங்க, ஒரு பணக்கார தோற்று போயிடலாம், ஒரு அறிவாளி கூட தோற்று போயிடலாம், ஆனால் விடாமுயற்சியாக தன்னம்பிக்கையும் தோத்ததா சரித்திரமே கிடையாது சார். அதில் ஒரு நான் நான் ஒரு ஆள். ஏன்னாக்கா எனக்கு என்ன தெரியுங்களா, நல்லா உழைச்சி முன்னுக்கு வரணும், ஒரு சொந்தக்காரன் பண்ணுறதுக்கு நல்லா முன்னுக்கு வரணும்னு எனக்கு ஒரே ஆசை சார். நல்லா வந்துட்டேன், ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஆளுங்க எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க, சொந்தங்க பந்தங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் சும்மா ஒரு சின்ன ஒரு இடத்த வாங்கிட்டு மாத்தட்டிக்கிறார். என் இடம் நான் வாங்கிட்டேன், காரு வாங்கிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன்னு. பத்து லட்ச ரூபா காரு சார். அப்போ வாங்கிட்டு அதை பெருமையாக மாத்தட்டி சொல்லியிருந்தார். ஒரு காரை வாங்கிட்டு எங்கள் குடும்பத்தோடு வந்து எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு. எங்கள் அப்பா நம்மளை ஏழ்மையாக குடும்பம் நாங்களாம். கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணோம், நான் கார் அனுப்புகிறேன், நீ எல்லாம் கல்யாணத்துக்கு வந்துருன்னு சொன்னார். ஆனால் சொன்ன மாதிரி கார் அனுப்பிச்சார். கல்யாணம் பற்றி கொடுத்தாரு, கார் அனுப்பிச்சார். நான் காரில் நாங்கள் அஞ்சு பேர் ஏறணும், நான் எங்கள் அப்பா எங்கள் தம்பி எல்லாம் ஏறணும். ஏறி வந்து கரெக்டாக நம்ம மேல்மருவத்தூர் கல்யாணம் வந்தவாசியில் வந்து எங்களை இறக்கி விட்டார். எதுக்காக இறக்குனாருனாக்கா, அங்கேருந்து இறக்கிட்டு பஸ்ஸில் போயிடுங்க. எப்படியா பஸ்ஸில் போயிடுங்க, ஏன்னா அவங்க மாமனார் மாமியார் மச்சாத்தில் காரில் இடம் பத்தலை, இறங்கிடுங்கன்னாரு. ஒரு கார் வச்சுக்கின்னு இன்றைக்கி கடல் போல் காரு சார். சார் ஏன் இடத்துல இருக்குது சார், கஷ்டம் பண்ணி சார், எனக்கு தான் சார் சொந்தம் அது. இன்னைக்கு பல காரில் போகலாம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? யாரு? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உண்மையாக சொல்ல சார், உண்மையாக சொல்கிறேன், உங்களை வந்து வாழ்நாள் பூரா மறக்கவும் கூடாது, மறக்காவும் வாழணும் சார். நல்லா இருப்போம். அதுமாரி ஒரு துணிச்சலோடு வாழ கற்றுங்க. யார் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. நல்லா இருப்போம். ஷாப் வீடியோ போடுறேன். இன்னைக்கு அதிரடி வேலையாக வேலை கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். ஒன்று அள்ளிக்குங்க. இன்னும் வந்து ஆயுத பூஜைக்கு கிட்ட வந்து பத்திரிக்கை அடிக்க போகிறேன். நல்ல டேட்டா பார்த்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எல்லாரும் கம்பல்சரி வரணும். வரணும் இல்லை வந்துடணும். உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கடை நல்லா இருக்குதா சரவணா, போர்டு நல்லா இருக்குது சரவணா, இந்த இடம் நல்லா இருக்குது, சூப்பராக அமைஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைல்ஸ் ஓட்ட போகிறேன். இதுக்கு திருப்பு இது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வாட்ச்மேன் ரூமு. வாட்ச்மேனுக்கு வந்து இது இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுங்க, எங்கள் அண்ணிங்க, எங்கள் தங்கச்சிங்க எல்லோரும் வந்து தங்க வச்சு உள்ளே பாத்ரூம் இருக்குது. அதுலேயே இப்போ வந்து குளிக்கிறதுக்கு எல்லாம் ரெஸ்ட் ரூமில் இருக்க எல்லோரும் வந்து தங்கிட்டு என் இடத்துல கார் வாரா இல்லையோ எல்லாருக்கும் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே எல்லாருக்கும் டிஃபனு. காலையில் வரவங்களுக்கு ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே என் கையால் எல்லாருக்கும் டிஃபன். ஒம்பது பத்து மணி வரைக்கும் டிஃபன் நானே இங்கேயே செய்யலாம் செய்து செய்யலான்னு ஆசைப்பட்றேன். வரவங்க பட்னி பசியாமல் இருக்கணும். நைட்டு வரவங்களுக்கு ஒரு வெடிகாலம் வரவங்களுக்கு வெடிகாலம் நாலு மணிக்கு வராங்க போல, அவங்களாம் ரூம் போட்டு தங்க வச்சு அதுக்கு ரூமு எங்கேயுமே நீ ரூம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் ஆயிடுச்சு, சுண்ணாம்புலாம் அடிச்சாச்சு. அதுக்கடுத்து டைல்ஸ் ஒட்டி நல்லா நாலு பத்து ரூபாய் பண்ணலாம். எந்த கஷ்டமும் படக்கூடாது சார். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை.
அருமையான வண்டிகள்லாம் சொல்கிறேன் பாருங்க. இன்றைக்கி கொடுக்க போகிற வேலைங்களே பட்டினா எல்லாம் அதிரி போயிடணும். என்ன சரவணன் என்ன ஆச்சு சரவணன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். வேணுன்ற பார்த்து எல்லாம் பயனடைங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு வர்ணா பாருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டே முக்கால் சொன்னேன், அப்புறம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னேன், ரெண்டே கால் ரூபா சொன்னேன். இப்போ தரப்போது ரெ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க. டீசல் டீசல் வண்டி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தரலாம் சார். ஸ்விஃப்ட் டிசைரு. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரை பேப்பர் கரண்ட்டு. வெறும் எழுபது ரூபா இல்லை, அறுபத்தஞ்சு இல்லை, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இண்டிகா டிஎல்எஸ். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ஃபோர்டு ஃபியஸ்டா. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். டாடா தியாகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே ஓனரு, ஆறரை லட்சம் கேட்குறான் சார். ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம் சார். ஒரு ஆறே முக்கா பண்ணலாம் சார். ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம் சார். ஆறே கால் ரூபாய்க்கு பண்ணலாம் சார். ஆறு ரூபா பண்ணலாம் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினொன்று ரிஜிஸ்டர் பெட்ரோல் வண்டி, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறான் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன தரேன். அந்த Indica Vista Quadra jet engine diesel வண்டி நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூறு ரூபாய் கிடையாது, எண்பத்தஞ்சு கிடையாது. எவ்வளோக்கு? வெறும் எண்பது ரூபாய் கொடுப்பேன் சார். கிட்டவா பணத்தை கண்ணு காட்டுங்க. விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் எண்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து கொடுத்துடலாம் சார். ஏ ஸ்டார் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பன்னெண்டு ரிஜிஸ்டரு, ரெண்டு மூணு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ரெண்டே கால் லட்சம் கஸ்டமர் கேட்டாங்க. அப்போ ரெண்டு ரூபா எதுனா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம் சார். ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்டோமேட்டிக்கு. ஃபஸ்ட்டு அஞ்சாயிரம் ரூபாய் சொன்னேன், அப்புறம் அஞ்சு ரூபாய்க்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் ஸ்கார்பியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா சொல்லி ரெண்டே முக்கால் சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னால் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா காரில் இருக்குது ஸ்கார்பியோ. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு ஸ்கார்பியோ ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரெண்டு ஐம்பது சூப்பராக கொடுத்துடலாம். மெரூன் கலரு சூப்பராக இருக்கும் வண்டி.
வேகனர் பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டாங்க கஸ்டமர் மூணே கால் சொல்லி மூணு ரூபா சொல்லி ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சுகுரா குத்தலாம், குறைச்சிடாதீங்க, கம்மி தர மாட்டாங்க. Indigo Tata Indigo D L S T D engine ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கேட்குறாங்க. ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூபா எண்பத்தஞ்சு ரூபா எண்பது ரூபாய்க்கு சுகுரா குத்தலாம். கெட்ட வந்தேன்னா எழுபத்தஞ்சு கூட குத்துருவேன், குறைச்சிடாதீங்க. இந்த ஜைலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரா. அந்த ஜைலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதுவும் கொடுப்பாங்க. எல்லாமே வண்டி சூப்பராக இருக்கும். பெரிய வண்டி நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. ஆல்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துடலாம். இந்த வெஷா பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்துருக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கம்மி ரேட்டு தான் தரப்போகிறேன். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துடலாம், பதினொன்று மாடலு. இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு சார், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஸ்ட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வெறும் தொண்ணூறுரூபா கேட்குறாங்க, எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபா சுகுராக கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்கள், வெறும் அறுபத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, எஃப்சி வந்து இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு பன்னெண்டு ரிஸ்ட்டு ஸ்பார்க்கு எஃப்சிலாம் கரண்ட் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துடலாம். பதினாலு மாடல் பதினஞ்சு ரிஸ்ட்டு ஃபோர்டு ஃபியஸ்டா ஃபிகோ ரெண்டு ஓனரு டீசல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டே கால் ரூபாய் சுகுரா குத்தலாம். இருபத்தஞ்சு ரூபா போன வாரம் கம்மி பண்ணிட்டு பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், கஸ்டமர் குறைக்கவே மாட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்டு ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணே கால் ரூபா ஒரு மூணு இருபது பண்ணலாம் சார். வோல்ஸ் வேகன் போலோன்னா செம்ம செம்ம குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. ஏன்னாக்கா வண்டிலாம் மைலேஜ்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இந்த வண்டிலாம் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு ரூபா மூணே முக்கால் ரூபா விற்கிற வண்டி. என்கிட்ட மூணே கால் தான் சொன்னார். கிட்ட வாங்க, ஒரு ஒரு மூணு ரூபா பண்ணி கொடுனாரு. மூணு ரூபா கிடையாது. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டே முக்கால் ரூபா, ஒரு ரெண்டு அறுபத்தஞ்சு, ரெண்டு ஐம்பத்தஞ்சு, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சுகுராக குத்துலாம் சார். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி குத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பேப்பர் கரெக்டு ஸ்கார்பியோ பாருங்கள். ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்டு ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. கெட்ட வாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் சுகுராக கொடுத்துடலாம். கொச்சிடாதீங்க, நல்ல வண்டி. நாலு வீல் அலாய் வீல், நாலு டயர் புது டயரு, சூப்பராக இருக்கும். ஐ டென்னு பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஒன்று நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு பத்து ரெண்டு ரூபா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ஒன்று தொண்ணூறு சுகுராக குத்தலாம். நல்ல வண்டி, நல்லா மிஸ் பண்ணாதீங்க. இண்டிகோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு ஹோண்டா அமேஸு மூணு ஐம்பது கேட்டு மூணு ரூபா கேட்குறாங்க. ரெண்டே முக்கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா முன்ன பின்ன பேசியே தரேன். மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டட் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு ரெண்டே முக்கால் கேட்குறாங்க. ஒரு ரெண்டே கால் ரூபாய்க்கு ஆகும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஸ்ட்டு ஒரே ஓனரு டஸ்டரு நாலு ஐம்பது கேட்குறாங்க. கெட்ட வாங்க ஒரு நாலே கால் ரூபா சுகுராக குத்தலாம். எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்கள் சார். ஒன்றும் இல்லை சார், ரெண்டு தொண்ணூறு கேட்டாங்க சார் ஃபஸ்ட்டு. ஆனால் அவங்க கொடுக்காத விட்டாங்க. இப்போ கேட்டாங்க ரேட்டு கட்டுப்படி மூணே கால் ரூபாய் கேட்குறா சார் அவர். அப்போல்லாம் சான்ஸாக பண்ண தட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள் பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட் ஐட் ஒன்று ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசியே தரேன். அடுத்து பாருங்கள் இந்த வண்டி இதுவாக இருக்குது. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோவை லைவாக வரும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். எல்லோரும் வாங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்குறேன். நம்ம ஆஃபீஸ் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லணும். எப்போதும் சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. அம்மா அப்பா தான் தெய்வம், உலகம் எல்லாமே. அவங்கள கண் காணாமல் பார்த்துங்க. நீங்கள் நான் நல்லா வந்ததுக்கு காரணமே அப்பா அம்மா தான். நல்லா இருப்போம் சார், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.